எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
உடையான் பெரியோர்கள் பெம்மான், பிறை உடையான் பெரியோர்கள் பெம்மான், பெய்கழல் நாள்தோறும் பேணியேத்த மறையுடையான் மழுவாள் உடையான், வார்தருமால் கடல் நஞ்சம் உண்ட கரை உடையான், கனல் ஆடு கண்ணால் காமனை காய்ந்தவன் காட்டுப்பள்ளி கரையுடையான், கடல் நஞ்சம் உண்ட கரையுடையான், கனலாடு கண்ணால் காமனை காய்ந்தவன் காட்டுப்பள்ளி குறையுடையான், குரல் பூதச் செல்வன் குறைகழலே கைகள் கூப்பினோமே. செற்றவர்தம் அரணம் அவற்றை செவ்வழல் வாய் எரியூட்டி நன்றும் கற்றவர் தாம் தொழுதேத்த நின்றான் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி உற்றவர்தாம். உற்றவர்தாம் உணர்வெய்தி நல்ல உம்பருள்ளார் தொழுது ஏத்த நின்ற பெற்றமரும் பெருமானை அல்லால் பேசுவதும் மற்றோர் பெற்றிலோமே. பெற்றமரும் பெருமானை அல்லால் பேசுவதும் மற்ற ஓர் பேச்சு இலோமே. பெருமானை அல்லால் பேசுவதும் மற்றோர் பேச்சிலோமே.
திருஞானசம்பந்தப் பெருமான் திருக்காட்டுப்பள்ளி பற்றி அருளிய 8,9 ம் பாடல்கள். தலையில் பிறையை அணிந்தவனும், பெரியோர்கள் தலைவனும், வேதங்களை அருளியவனும், மழுவாகிய வாளை உடையவனும், நீண்ட கரிய கடலிடையே தோன்றிய நஞ்சினை உண்ட கறைக்கண்டனும், கலைசேர்ந்த நுதல்விழியால் காமனைக் காய்ந்தவனும், அன்பர்களின் குறைகளைக் கேட்டு அறிபவனும், குறட்பூதச் செல்வனாகிய திருக்காட்டுப்பள்ளியில் உள்ள இறைவன் திருவடிகளை நாள்தோறும் விரும்பி ஏத்தி அத்திருவடிகளையே கைகூப்பினோம். தேவர்களுக்கு பகைவராய் திரிபுரத்து அசுரர்கள் தம் அரணங்களை செவ்வழலால் எரியூட்டி அழித்து பெருவீரத்தோடு கற்றவர்கள் தொழுதேத்த மேம்பட்டு விளங்கும் இறைவனால் காதலிக்கப்படும் திருக்காட்டுப்பள்ளியை அடைந்து மெய்யுணர்வு பெற்ற தேவர்கள் பலரும் தொழுது ஏத்தும் விடையேறிய அமரும் அப்பெருமான் புகழல்லால் மற்றோர் பேச்சை பேசுவதில்லோம் என்பதே இப்பாடல்களின் பொருள் ஆகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.